ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் ஈசன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய பிரச்சனை தீர உன் இல்லம் தேடி உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். நாளை காலையே மிக பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். நீண்ட நாட்களாக உன் மனதிற்குள் சில பிரச்சனைகள் உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றது. யாரிடம் சொல்வது என்று கூட தெரியாமல் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் முன் அமர்ந்து, ஏனப்பா இத்தனை சோதனைகளை எனக்காக கொடுக்கிறீர்கள்? நான் அப்படி என்ன கடந்த காலத்தில் பாவத்தை இழைத்து விட்டேன்? இவ்வளவு கஷ்டத்தை என்னால் தாங்க முடியவில்லை என்று ஒவ்வொரு நாளும் மண்டியிட்டு அழுது கொண்டிருந்தாய். என் தங்கமே, உன்னுடைய கண்ணீரை கண்டு என் மனம் கலங்குகின்றது. தங்கமே, என்னுடைய மனம் உனக்காக இலகிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சுபமாக நடக்கப் போகின்றது. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கவே உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது என் கண்மணியே. பனிகள் படர்ந்து சூழ்ந்து இருந்த உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும். அனைத்தையும் நன்றாகவே நடத்தி வைக்கப் போகின்றேன். உனக்கு பணம் தேவை என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு பல வழிகளில் நான் தரப்போகின்றேன். அள்ளி அள்ளி தரப்போகின்றேன் தங்கமே. இனி உனக்கு பணக்கவலை, கடன் பிரச்சனை, உடல் பிரச்சனை என்று எந்தவித பிரச்சனையும் உன்னை நேராமல் நான் உன்னை என் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்கின்றேன். கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை முழுமையாக நம்ப வேண்டும். ஏனெனில் இந்த இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார் அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். நான் இரண்டையும் உனக்காக கொடுப்பேன் தங்கமே. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தம் கொள்ளாதே. உனக்காக எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கின்றது. அதனால்தான் இத்தனை கஷ்டமும் உனக்கு வருகிறது. உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என்ற எல்லாமே நான் தான். உன் அப்பா சிவபெருமான் நான் தானே என்று சொல்வாய். அதை நீயே பல முறை சொல்லியிருக்கிறாய். பிறகு எப்படி நான் உனக்கானதை தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. இன்று நீ இந்த சிவபெருமானிடம் வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய வீட்டில் நீ எதிர்பார்க்கின்ற சுபகாரியம் நடக்கும். உன் வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின்பு மிக பெரிய இன்பம் இருக்கும். உனக்கு மட்டுமே சொந்தமான பொருளை வீட்டில் உன்னிடமே ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன். என் வாக்கு எப்பொழுதும் பொய்த்ததில்லை. உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்த பின்பு, உன்னுடைய கரங்களை நான் இறுக்கி பிடித்த பின்பு உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பங்கள்? நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணமும் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து. இப்பொழுது உனக்கு ஒரு தேவைகள் இருக்கலாம், இன்னும் சற்று நாட்களில் வேறு ஒரு தேவைகள் ஏற்படலாம். முதலில் உனக்கு என்ன தேவையோ, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை முதலில் நீ தீர்மானி. அப்பொழுதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தடங்கல்களையும் உன்னால் எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள் தங்கமே. அதுவே உன்னுடைய வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி உன் நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது. தீண்டவும் உன் அப்பா நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். உன் தற்போதைய நிலை கண்டு நீ கலங்காதே தங்கமே. நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லதே நிச்சயம் நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்திக்கொள். பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலைமை மாறி வாழ்வில் வெற்றி பெறுவாய் தங்கமே. உன் வேண்டுதல்கள் யாவும் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்றும் உன் மனதில் நான் இருக்கிறேன் என்பதை உறுதியாக நம்பு. நான் உன் துணையாக இல்லாமல் உன்னால் எப்படி எதிலும் வெற்றி காண முடியும் என்பதை சற்று சிந்தித்துப் பார். நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை எனது வலது கரத்தால் தாங்குகின்றேன். கர்மாக்கள் சிறிதும் மீதமில்லாமல் நசுங்கிவிடும் அளவிற்கு என் பெயரை நீ உச்சரித்துக் கொண்டே இருப்பதால் ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை நான் பாதுகாக்கின்றேன். யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்தே நிவர்த்திக்கான வழிகளை நான் உருவாக்குகின்றேன். யாரை தேடி நீ போகின்றாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள். அந்த ஆசியையும் வழங்குவது நானே என்று நீ அறிந்து கொள் தங்கமே. சோதனை காலத்தில் உன்னோடு யாரேனும் பயணித்தால் அது நானே.
வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிகப்பெரியது. அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உனது கஷ்டம் நீங்குவதன் வேகமும் இருக்கின்றது. மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும், பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும், அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும், இன்னும் பலர் அப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமலா இருக்கின்றேன் தங்கமே. இனி நிச்சயமாக பொறுத்து கொள்ள மாட்டேன். அந்த துஷ்டர்களை நான் துரத்துவேன். தவறு செய்தவர்களுக்கு தண்டனையை தவறாமல் நான் தந்து உனக்கு நீதியை நான் வழங்குவேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் நம சிவாய. சிவாய நம.